சென்னையில் ஐந்து பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்ணாநகர், பாரிமுனை, கோபாலபுரம், ஆரேபுரத்தில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இருக்கிறார். செந்தில், தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய எந்தெந்த பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது? அங்கு போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்களா? மின்னஞ்சல் அனுப்பிய அந்த மர்ம நபர் யார் என்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டதா? விவரங்கள்.
சென்னையில் சென்னை அண்ணா நகர், கோபாலபுரம், அதே போல ராஜா அண்ணாமலைபுரம், பாரிமுனை பகுதிகளில் உள்ள கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். தற்போது இதனால் அந்த பகுதிகளில் ஒரு பெரும் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகிறது. மாணவர்கள் பத்திரமாக பள்ளிகளில் இருந்து வெளியேற்றப்பட்டு தற்போது போலீசார் மோப்பநாய் உதவியுடன் அங்கு வெடிகுண்டு இருக்கிறதா என சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை அண்ணா நகரில் உள்ள பிரபல தனியார் பள்ளிகள் இரண்டு, அதே போல ஜே ஜே நகரில் உள்ள ஒரு பள்ளி, சென்னை பாரிமுனை ஆர்மீனியன் தெருவில் உள்ள ஒரு தனியார் பள்ளி, அதே போல கோபாலபுரம் தனியார் பள்ளி, ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளி என பத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் இன்று காலை இமெயில் மூலம் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். தகவல் அறிந்த சென்னை மாநகர காவல்துறை உயரதிகாரிகள் உத்தரவின் பேரில் வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சட்டம் ஒழுங்கு போலீசாருடன் இணைந்து தற்போது இந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்த பள்ளிகளில் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அது உண்மையிலே இது வெடிகுண்டு இருக்கிறதா இல்லை வெடி வெடிகுண்டு வதந்தியை பரப்பினார்களா என்று தற்போது இந்த விசாரணையானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த வெடிகுண்டு மிரட்டல் எதிரொலியாக தற்போது இந்த பள்ளிகளில் இருந்த மாணவர்கள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு தற்போது பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில பள்ளிகளில் தேர்வானது நடைபெறுகிறது. அந்த இடங்களெல்லாம் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு அந்த தேர்வறைகளை எல்லாம் போலீசார் தீவிரமாக கண்காணித்து அங்கு எதுவும் இல்லை என உறுதி செய்த பிறகு தற்போது மாணவர்கள் அந்த பள்ளிகளில் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டு தேர்வானது எந்தவித பிரச்சனையுமின்றி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தற்போது இந்த பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்கள் அதே போல மோ மோப்பநாய் உதவியுடன் சட்டம் ஒழுங்கு போலீசாரும் இணைந்து தற்போது இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சென்னை மாநகர காவல்துறை சார்பில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பள்ளிகளுக்கு வெடிகுண்ட மிரட்டல் விடுத்த நபர்கள் தொடர்பாக தற்போது சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருவதாகவும் விரைவில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் சென்னை மாநகர காவல்துறை உறுதியளித்துள்ளது.
செந்தில், சென்னையில ஐந்து பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மூலமாக மர்ம நபர்கள் மிரட்டல் விடுத்திருப்பதாக சொல்றீங்க. அந்த மின்னஞ்சல்ல வேற என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு?
இந்த பள்ளிகளில் வெடிகுண்டு வைத்திருக்கிறோம் என்று மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருப்பதாக போலீசார் முதற்கட்ட தகவலை தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் கல்வி நிறுவனங்கள் என்பதால் பெற்றோர்கள் பீதி அடைவார்கள். எனவே அந்த அது பற்றிய முழு விவரங்களை போலீசார் தெரிவிக்கவில்லை. வெடிகுண்டு மிரட்டல் என்ற தகவலை மட்டுமே தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் தேவையில்லாத பீதியை கிளப்பக்கூடாது என்பதற்காக. தற்போது முதற்கட்டமாக மாணவர்கள் அனைவரும் பத்திரமாக அவரவர்கள் பெற்றோருடன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது இந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்த பள்ளிகளில் போலீசார் குவிக்கப்பட்டு அந்த பள்ளிகளில் ஏதேனும் சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் குப்பை தொட்டி அல்லது வேறு இடங்களில் இருக்கிறதா என்பதை தீவிரமாக கண்காணித்து அங்கு தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மோப்பநாய் உதவியுடன் தற்போது இந்த சோதனையானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.